இன்னைக்கு உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ மாதிரி அராப் கண்ட்ரிஸோட ஒரு மிலிட்டரி லீகை தான் பாகிஸ்தான் ஆரம்பித்து வச்சிருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் போட்டிருக்கிற இந்த டிஃபென்ஸ் பேக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக்டுக்குள்ள என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, இப்போ நம்ம ஃபியூச்சரில் ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 பண்ணோம் அப்படின்னா சவுதி அரேபியா நமக்கு எதிராக சண்டைக்கு வருவாங்களா அப்படின்ற சில முக்கியமான கருத்துக்களை தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP defence. முதல் விஷயம், பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடந்திருக்கிற இந்த டிஃபென்ஸ் பேக்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த டிஃபென்ஸ் பேக்டை பொறுத்த வரைக்கும் இதில் சில முக்கியமான நுவான்சஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சவுதி அரேபியா கிட்டத்தட்ட $6 பில்லியன் ஃபண்டிங்கை பாகிஸ்தானி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் பாகிஸ்தானி கவர்மெண்ட் இந்த ஃபண்டிங்கை வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களோட சோல்ஜர்ஸை சவுதி அரேபியாவுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ பேசிக்கலி இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாகிஸ்தானி ராணுவம் அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சு பிச்சை எடுத்திருக்காங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஆக்சுவலாக பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாடு பிச்சை எடுக்கக்கூடாது, எங்ககிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்கிற சில மினிஸ்டர்ஸ் எல்லாம் மிரட்டல் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட தான் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது. அதாவது நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கிற ஒரே முஸ்லீம் கண்ட்ரி பாகிஸ்தான் தான். ஸோ அராபில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் கண்ட்ரிஸும் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு லீக் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கத்தார் மேலே போட்ட ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமா இதை பண்ணியிருக்காங்க. இந்த லீக்ல இருந்து சவுதி அரேபியாவுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சவுதி அரேபியா கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய பணம். ஆனால் அவங்க கிட்ட ட்ரெயின்டான சோல்ஜர்ஸ் கிடையாது. அதுதான் உண்மை. சோல்ஜர்ஸ் ட்ரெயின்ட் அப்படின்னு சொல்கிறத இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் சவுதியில் இருக்கிற மக்கள் வந்து இன்கேப்பபிள் அப்படின்னு சொல்ல வரல, நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க கூடாது. என்னதான் மக்கள் கேப்பபிளாக இருந்தாலும் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு ட்ரைனிங்கோ இல்லை போதுமான அளவுக்கு அந்த சுச்சுவேஷனையோ அந்த நாட்டோட அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும். சண்டையே போடலை அப்படின்னாலும் ஃபாரின் கண்ட்ரிஸோட எக்ஸசைஸ் நிறைய பண்ணி சில யுக்திகளை கற்றுக்கணும். ஆனால் அந்த மாதிரி சவுதி அரேபியா பெருசாக எந்த ஒரு காரியமும் பண்ணலை. அவங்க கிட்ட பெஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அமெரிக்கன் சப்ளைடு எக்யூப்மெண்ட்ஸ். ஆனால் அந்த எக்யூப்மெண்ட்ஸை அதோட பொட்டன்ஷியலுக்கு யூஸ் பண்ணுற அந்த ட்ரைனிங்கை வந்து அவங்களோட சோல்ஜர்ஸுக்கு கொடுக்க முடியல அவங்களால. அதனால் பாகிஸ்தானி இராணுவம் மாதிரி கிட்டத்தட்ட 5-6 தடவை தோற்று போன ஒரு இராணுவம் ஸ்டில் எதுவுமே பண்ணாததுக்கு தோற்று போகிறது எவ்வளவோ பெட்டர் இல்லையா? அந்த மாதிரி பாகிஸ்தானி இராணுவத்தை அவங்க உள்ளே கொண்டு வராங்க. மெயினாக சவுதி அரேபியாவோட கோல் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற சில கண்ட்ரிஸுக்கும் சவுதிக்கும் வாக்கியா தகராறு நடந்துகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக யமனில் இருக்கிற ஹூத்திஸ். ஸோ அவங்கள சமாளிக்கிறதுக்காண்டி தான் இங்கே பாகிஸ்தானி இராணுவத்திலேருந்து அந்த சோல்ஜர்ஸை கொண்டு வராங்க. ஆக்சுவலாக பாகிஸ்தானி இராணுவ சோல்ஜர்ஸோட டெப்ளாய்மெண்ட் அப்படின்றது ஹவுத்திஸுக்கும் அவங்களுக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான். அண்ட் இந்த டெப்ளாய்மெண்ட்டின் மூலமாக சவுதி நாட்டோட எந்த ஒரு சோல்ஜரும் இறக்க மாட்டார், பாகிஸ்தானி இராணுவத்தில் இருக்கிற வீரர்கள் தான் இறந்து போவாங்க. பேசிக்கலி வந்து பாடிஸை பாகிஸ்தான் சப்ளை பண்ணியிருக்கு சவுதி அரேபியாவுக்கு. நான் ஏன் இந்த ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறேன் அப்படின்னா, ஹூத்தி ரிபல்ஸோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நான் இதை வைக்கிறேன். சமீபத்தில் ஹூத்திஸ் என்ன சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தான் மிலிட்டரியோட டிப்ளாய்மெண்ட்டுக்கு பாகிஸ்தானி இராணுவம் பாடி பேக்ஸை சோல்ஜர் ஒவ்வொருத்தரும் அனுப்புறதுக்கும் சேர்த்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது நாங்கள் வந்து பாகிஸ்தானியர்களை விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வரேன். And in terms of NATO மாதிரி இது ஒரு அலையன்ஸாக மாறுமா அப்படின்ற அந்த கான்செப்டை பற்றி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேட்டோ அப்படின்றது ஒரு ஸ்பெசிஃபிக் நாடு, ஒரு கண்ட்ரிக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது சோவியத் யூனியன். சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்கிறப்ப கம்யூனிஸ்ட் ஐடியாலஜிக்கும் கேபிட்டலிஸ்டிக் ஐடியாலஜிக்கும் நடுவில் நடந்துக்கிட்டு இருந்த சண்டை தான் அது. ஸோ கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரிஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து யூஎஸ் கூட ஒரு அலையன்ஸை போட்டு தங்களை தாங்களே பாதுகாத்துக்கிட்டாங்க சோவியத் மாதிரி ஒரு மிகப்பெரிய நாடுகிட்ட இருந்து. சோவியத் யூனியன் நினச்சாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற சின்ன சின்ன கண்ட்ரிஸை, லாத்வேனியா, லித்வியா, செக்காஸ்லோவாக்கியா இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் அந்த டைமில் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் ஈஸியாக இன்வைட் பண்ண முடியும். ஸோ இந்த சின்ன சின்ன கண்ட்ரிஸ் அவங்கள தற்காத்து கொள்றதுக்காண்டி பெரிய பெரிய கண்ட்ரிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, France, UK, Germany, East Germany and United States, இந்த மாதிரி கண்ட்ரிஸோட ஒரு அலையன்ஸை போட்டு அவங்க வந்து சேஃப் கார்ட் பண்ணிக்கிறதுக்காண்டி தான் உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்னாடி பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குது அப்படின்றத தாண்டி அங்கே இருக்கிற எல்லா கண்ட்ரிஸும் வந்து லைக்லி மைண்டட் பீப்புள், அதாவது ஒரே மாதிரி தான் யோசிப்பாங்க, ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்க. கிட்டத்தட்ட என்னதான் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்கா அளவு கேபிட்டலிஸ்டிக்காக இல்லை அப்படின்னாலும் அவங்களோட மோட்டிவ், சிந்தனை எல்லாமே ஒன்று தான். அதனால தான் இந்த நேட்டோ அலையன்ஸ் அப்படின்றது இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. துருக்கியை பார்த்தோம், துருக்கிக்கும் நேட்டோவுக்கும் சம்மந்தம், யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கும் சம்மந்தம் இல்லையே, துருக்கி எப்படி நேட்டோவில் சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். துருக்கி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டான ஒரு லொக்கேஷனில் இருக்குது, அதனால தான் துருக்கியை நேட்டோவில் சேர்த்தாங்க. டு பி ஹானஸ்ட், இதுக்கு நிறைய காரணங்கள் நிறைய பேர் சொல்லலாம், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிக்கலி சோவியத் யூனியன் எதிர்த்து சண்டை போடுறதுக்கு துருக்கி ரைட் ஸ்பாட்டில் இருந்துச்சு, அதனால அலேக்கா அதை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் தாண்டி நம்ம நேட்டோ அலையன்ஸ் மாதிரி இந்த அரப் அலையன்ஸ் வந்து உருவாகுமா ஒன்று அப்படின்றத பார்த்தோமானால், ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானியர்களோட மினிஸ்டர்ஸ் எல்லாரும் இந்த அலையன்ஸுக்கு வந்து நாங்கள் அடுத்த வந்த முஸ்லீம் கண்ட்ரிஸ், அரப் கண்ட்ரிஸ் எல்லாத்தையுமே இணைக்க நினைக்கிறோம், எல்லாருமே சேர்ந்துக்கலாம், நாங்கள் யாரையுமே வந்து வர வேணாம் அப்படின்னு சொல்லலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அலையன்ஸை பெருசு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த அலையன்ஸை வந்து நேட்டோ மாதிரி அவங்களால கொண்டு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா இந்த அரப் கண்ட்ரிஸுக்கு நடுவில் இன்டர்னல் கான்ஃப்ளிக்ஸ்ன்றது ஏகப்பட்டது இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த இன்டர்னல் கான்ஃப்ளிக்ஸ் எல்லாம் அவங்க சால்வ் பண்ணாமல் ஒரு அலையன்ஸுக்குள்ளே போக முடியாது. ரெண்டாவது, ஒரு அலையன்ஸுன்றது என்னதான் ஒருத்தரை நம்பி இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷன்ன்றது ரொம்ப முக்கியம். நேட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the defence ஸ்பெண்டிங்கையும் most of the military பவரையும் அமெரிக்கா தான் வச்சிருக்கு. இருந்தாலும் யூகேவோ பிரான்ஸோ ஜெர்மனியோ சும்மா கிடையாது, அவங்களுமே அவங்கவுங்களோட சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேட்டோ உள்நாட்டில் அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸை உருவாக்குறாங்க.
ஆனால் இந்த எக்யூப்மெண்ட்ஸும் கடல் கடந்து அமெரிக்கன்ஸ் தயாரிக்கிற அவங்களோட எக்யூப்மெண்ட்டும் ஒன்றா வேலை செய்கிற மாதிரி இன்ட்ராப்பபிளாக இருக்குது. அவ்வளவுதான் மேட்ரு. ஏன்னா ஜெர்மனி தனியாக டேங்க் வச்சுருக்காங்க, ஃப்ரான்ஸ் வச்சுருக்காங்க, யூகே வச்சுருக்காங்க. பட் எல்லாரோட டேங்க்ஸும் எல்லாத்தோட அமினிஷன்ஸும் கிட்டத்தட்ட இன்ட்ராப்பபிளாக இருக்குது. அதுதான் மேட்ரு. ஆனால் இங்கே நீங்கள் அரப் கண்ட்ரிஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த கண்ட்ரிலையும் பெருசாக எந்த ஒரு மிலிட்டரி ப்ரொடக்ஷனும் கிடையாது, எக்ஸப்ட் ஈரான். ஈரானை தவிர யாருக்கிட்டையும் பெருசாக மிலிட்டரி ப்ரொடக்ஷன் இருக்கான்னு பாருங்கள், கிடையாது, சுத்தமாக கிடையாது. எல்லாமே பாட் வெப்பன்ஸ் தான் அமெரிக்கன்ஸ் கிட்டேருந்து வாங்குவாங்க எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்து. ஏன்னா பணம் அவங்கக்கிட்ட நிறையா இருக்குது. ஸோ வெறும் பணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்களால வெப்பன்ஸை வந்து அவங்களோட இன்டர்னலாக உள்ளே வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. அதுக்கு திறமை வேணும், அதுக்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் அப்ஸ் அவங்க பண்ணியிருக்கணும், இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், 10-20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். இப்போ வந்துட்டு அவங்க பண்ண முடியாது. ஸோ இந்த பிரச்சனைன்றது அரப கண்ட்ரிஸோட லீகுக்கு மத்தியில் வரும். யாரோ ஒருத்தர் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆப்வியஸ்லி பாகிஸ்தான். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கிற பாப்புலேஷனாக இருக்கட்டும், பாகிஸ்தான் ஆல்ரெடி அமெரிக்கா, சைனா மாதிரியான நாடுகள் கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்கிற அந்த எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே மித்த அரப் கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணுறப்ப அதிகமாக இருக்கிறதுனால பாகிஸ்தான் மட்டும்தான் மொத்த பிரண்ட்டையும் மொத்த வெயிட்டையும் தாங்குற மாதிரி இருக்கும் அரப் லீக்னு ஒன்று உருவாச்சுன்னா. அண்ட் இந்த அரப் லீக்ல அமெரிக்கன்ஸோட சப்போர்ட்டுன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். சவுதி அரேபியா நான் சொன்ன மாதிரி அமெரிக்கன் வெப்பன்ஸ் தான் பயன்படுத்துகிறாங்க. பாகிஸ்தானும் நிறைய அமெரிக்கன் வெப்பன்ஸை பயன்படுத்துகிறாங்க. மித்த அரப் கண்ட்ரிஸ், கத்தர் மாதிரியான கண்ட்ரியும் அமெரிக்கன் வெப்பன்ஸ், அமெரிக்கன் பேசஸை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அமெரிக்கன் வெப்பன்ஸ், அமெரிக்கன் பேசஸுக்கு சப்போர்ட் கொடுக்குற ஒரு லீகாக தான் இது உருவாகுன்ற பட்சத்தில் ஈரான் இதில் எப்படி சேருவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஈரான் இஸ்ரேலுன்ற ஒரு நாடு இருக்குது மிடில் ஈஸ்டில், அந்த நாடுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது. அதுவே ஈரானுக்கு ஒரு பெரிய தலைவலி. இதில் இன்னொரு பக்கம் சவுதி அரேபியா, பாகிஸ்தானு, கத்தாருன்னு சொல்லி எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அமெரிக்கன் வெப்பன்ஸை பயன்படுத்துகிறாங்க, அமெரிக்கன் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸுக்குள்ளே போகிறாங்கன்றது ஈரானுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஆப்வியஸ்லி ஈரானோட ரிபல் குரூப்ஸ் ஹவுத்தி இருக்காங்க, அப்புறம் அந்த சைடு லெபனானில் இருக்கிற இந்த ரிபல் குரூப்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் கண்டிப்பாக பாகிஸ்தான் சவுதி அரேபியாவோட அலையன்ஸுக்கு எதிராக தான் திரும்புவாங்க. அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா ஹவுத்தி ரிபல்ஸோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே நீங்கள் அதை தெளிவாக பார்க்க முடியும். ஸோ ப்ராக்சிஸ் எல்லாரும் எதிராக திரும்புகிறாங்க. இன்னொரு பக்கம் யாருமே வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் பெருசெல்லாம் கிடையாது. யூரோப்பியன்ஸ் மாதிரி ஏர்பஸோ, யூரோஃபைட்டர் டைஃபூனோ, ரஃபாலோ இந்த மாதிரி எந்த ப்ரோக்ராமும் மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இல்லை. அவங்க ஆயுதம் வாங்கி தான் அவங்க யார்கிட்டயாவது இருந்து ஒன்று அமெரிக்கா பக்கம் போகணும், இல்லை இன்னொரு பக்கம் சைனா இருக்காங்க, சைனா பக்கம் போகணும். எந்த பக்கம் போனாலும் அடி கன்ஃபார்ம்டு. ஏன்னா ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள், உங்கள் லீகை தாண்டி வெளியே இருக்கிற ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதான் மேட்ரு இங்கே. இப்போ நேட்டோனா நேட்டோக்குள்ளே இருக்கிற லீக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகுக்குள்ளே இருக்கிறவங்க தான் ஒவ்வொருத்தொருத்தர் டிபெண்டாக இருக்காங்க. பட் இங்கே லீகை விட்டு வெளியே போகிறீங்க, போய் ஆயுதம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்றப்ப இது வந்து வேலைக்கே ஆகாது. அண்ட் லாஸ்ட்டாக இந்த டிஃபென்ஸ் பேக்டில் வந்து என்ன சொல்ல வராங்க, என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கணும் நம்ம. ஸோ பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவை அடித்தா பாகிஸ்தான் வரும், சவுதி அரேபியா பாகிஸ்தான் அடித்தா அவங்க வருவாங்கன்னு சொல்லி இதில் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்று சேர்றாங்க. நேட்டோ மாதிரி தான், நேட்டோவில் இருக்கிற ஆர்டிகல் 15 மாதிரி தான் இதுவுமே. இப்போது இந்த இடத்துல பாகிஸ்தானை நம்ம நாளைக்கு ஆபரேஷன் சிந்தூரின் மூலமாக 2.1 மூலமாக அடித்தோம்னா அதற்கு சவுதி அரேபியா வருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு நான் தெளிவாக ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, சவுதி அரேபியா இந்த வாரில் குதிச்சாலுமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. அமெரிக்கன்ஸ் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிடுவாங்க, பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போடுது, நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது, என் ஜெட்டை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சுவிட்சை ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. அங்கேருந்து ஒரு ஜெட்டும் டேக் ஆஃப் ஆகாது. அண்டு வீரர்களை சப்ளை பண்ணலாம் பாகிஸ்தானுக்கு அப்படின்னு நினச்சாலும் கடல் கடந்து இவங்க வர்றதுக்குள்ளே இந்திய கடற்படை அத்தனை பேரையும் காலி பண்ணிடும். இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பணத்தின் மூலமாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டை கொடுக்கறது மட்டும்தான். அண்ட் என்ன பண்ணலாம் அதிகபட்சம் அப்படின்னா, மிடில் ஈஸ்டில் இருக்கிற ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரீஸை கன்வின்ஸ் பண்ணி, எப்பா நீங்கள் இந்தியாவுக்கு எண்ணெய் ஏற்றுமதி பண்ணக்கூடாதுப்பா, அதை வேணால் அதிகபட்சம் அவங்களால பண்ண முடியும். அதுதான் அவங்களுக்கு நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே. ஆயில் சப்ளையை கட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து திணறிடுவோம். ஆனால் அதுக்குமே நமக்கு மித்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரஷ்யன்ஸ் இருக்காங்க, ரஷ்யாட்டிருந்து தேவையான ஆயிலை இறக்க போகிறோம். இல்லையா இவங்களோட எதிரி ஈரான் இருக்காங்க. சவுதி ஆயிலை கட் பண்ணுறேன்னு சொன்ன அடுத்த செகண்ட் ஈரான் கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, நான் தரேன் ஆயில் அப்படின்னு. ஸோ நமக்கு இங்கே ஆப்ஷன்ஸுன்றது நிறைய இருக்குது. சவுதிஸால் நம்ம பாகிஸ்தானை அடித்தோம் அப்படின்னா பெரிய லெவலில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. சவுதிக்கு தான் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணணும் மிலிட்டரியில் நான் சொல்கிறேன். ஃபைனான்சியலி பார்த்தீங்கன்னா சவுதி கொடுக்குற காசில் தான் பாகிஸ்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. பட் மிலிட்டரியில் சொல்கிறேன், சவுதி தான் பாகிஸ்தானை வந்து சப்போர்ட்டை வாங்கணும், அவங்களால சப்போர்ட் கொடுக்க முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அட் the last நமக்கும் சவுதிக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சவுதியும் இந்தியாவும் டெரரிசம்லாம் அலைண்டாக இருக்கும். நம்ம பாகிஸ்தானை தாக்குறோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம்? வார் இல்லை, பாகிஸ்தானுக்கு எதிராக போர் இல்லை, அங்கே இருக்க தீவிரவாதிகளுக்கு எதிராக தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வைக்கிறோம். இப்படி நம்ம வைக்கிறப்ப அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அட்டாக்ஸ் வந்து கான்சென்ட்ரேட்டடாக இருக்குது, டக்குன்னு உள்ளே போயிட்டு வெளியே வரோம் அப்படின்றப்ப சவுதிஸ் வந்து எப்பா இந்தியா உன் மேலே போர் தொடுக்கவே இல்லை, உன் மேலே சின்ன தாக்குதல்லாம் நடத்தியிருக்கு, அதுவும் டெரரிஸ்ட் அமைப்புக்கு எதிராக தான் நான் தாக்குதல் நடத்துகிறேன், பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக நான் தாக்குதல் நடத்தலை அப்படின்னு இந்தியா சொல்லுது. அதனால நாங்கள் உன்னோட அந்த பேச்சுப்படி உள்ளே வர முடியாதுப்பா. இந்தியா உன் மேலே போர் தொடுத்தான், அவங்களோட மொத்த படையும் அனுப்பி சண்டைக்கு வரான், இந்தியா உன் மேலே வார் டிக்ளேர் பண்ணா வேணா நாங்கள் எங்களோட சப்போர்ட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை முடிச்சுட்டு ஓரமாக போய் உட்காந்துருவாங்க. அட் the end நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பார்க்குற விஷயங்கள்ல இருந்து சவுதிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மிலிட்டரி வந்து தேவைப்படுது, ரொம்ப பவர்ஃபுல்லான மிலிட்டரி. ப்ளஸ் வந்து டிஸ்போசபிள் மேன் பவர் தேவைப்படுது. டிஸ்போசபிள் மேன் பவர் அவங்க சொந்த சிட்டிசனை எந்த நாடும் வச்சுக்காது, வெளியே இருந்து தான் இறக்குமதி பண்ணும். ஈவன் ரஷ்யன்ஸ் கூட நார்த் கொரியன்ஸை உள்ளே கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிஸ்போசபிள் மேன் பவர் தேவை. அதனால பாகிஸ்தானை போய் அணுகுறாங்க. நீ கடனில் இருக்க, உன் நாட்டோட எக்கனாமி பாதாளத்தில் இருக்குது, நான் உனக்கு $6 பில்லியன் தரேன், அதுக்கு பதிலாக நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரியோட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கேன் அப்படின்ற பேர் எனக்கு கிடைக்கும். என்ன நாளைக்கு இஸ்ரேல் வந்து பாம்பு போடுறதை பற்றி யோசிக்க மாட்டாங்க.
இப்போ கத்தார் அடித்த மாதிரி நாளைக்கு இஸ்ரேல் வந்து சவுதி அரேபியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு யோசிப்பாங்கல்ல, ஏன்னா இப்படி ஒரு அலையன்ஸ் இருக்குது அப்படின்ற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக ஒரு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரியோட அலையன்ஸ் இருக்குது அப்படின்ற காரணத்தினால். இதை தான் சவுதி அரேபியா நினைக்கிறது. இதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் பேசிக்கலி பாகிஸ்தானுக்கு வந்து பணம் தேவை. பணம் பணம் பணம். அந்த பணத்துக்காண்டி அவங்க சொந்த நாட்டையே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. புள்ள தின்னாத நாங்கள் நியூக்ளியர் வெப்பனை உருவாக்கும் அப்படின்னு சொன்னது வந்து ஓகே, ஒத்துக்கலாம், சரிப்பா வைராக்கியமாக இருந்திருக்கீங்க அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த நியூக்ளியர் வெப்பனை விற்று நாங்கள் மறுபடியும் புள்ள திங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? புள்ள தின்னு நியூக்ளியர் வெப்பன் டெவலப் பண்ணி இப்போ நியூக்ளியர் வெப்பனை விற்று புள்ள திங்கிறாங்க. இப்படியும் ஒரு மோசமான நாடை இது வரைக்கும் வரலாற்றில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்களும் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு விடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.